ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி தினம் இன்று ஐயா அவர்களோட வரலாற்றை இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பொய்யான பரப்புரை பண்ணி மாத்தி வச்சிருக்காங்க இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் ஒரு ஜாதியின் தலைவர் ஒரு ஜாதிக்கு மட்டும் சொந்தக்காரன் கூடிய பொய்யான பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க உண்மையிலேயே ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் யார் அவரோட வரலாறு என்ன இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்திய தேசத்திற்கும் அவர் என்னென்ன தொண்டாட்டிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்ச வரலாறு சொல்றேன் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தென்னகத்தின் சிங்கம் தமிழ்நாட்டின் தங்கம் பாரத அன்னையின் மணிமகடத்தில் இருக்கக்கூடிய வைரங்களில் ஒருவர் தான் ஐயா பசுமன் முத்ராவலிங்க தேவர் ஐயாவோட பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் பல அதிசயங்கள் இருக்கு இத்தனைக்கும் ஐயாவோட பிறப்பும் இறப்புமே ஒரு அதிசயம் தான் ஏன்னா அக்டோபர் முப்பது தான் அவரோட பிறந்த தினம் அக்டோபர் முப்பது தான் அவரோட இறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது அன்று ஐயா அவர்கள் பிறக்கிறார் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் முப்பதாம் தேதி ஐயா அவர்கள் இரடி செய்கிறார் இத்தகைய அம்சம் லட்சத்தில் ஒருவருக்கோ கோடியில் ஒருவருக்கு மட்டும் அமையும் அத்தகைய அம்சத்துக்கு சொந்தக்காரர் ஐயா பசுமன் முத்ராம் தேவர் எத்தனையோ தேச தலைவர்கள் இந்தியால இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் தெய்வ திருமண திருமகனார் என்னக்கூடிய பட்டம் வந்தது கிடையாது ஐயா பசுமணன் முத்திரங்க தேவர் மட்டும்தான் நாம தெய்வ திருமகனார் சொல்லி எனக்கூடியோம் அதுக்கும் ஐயா பசுமணன் முத்திரானங்க தேவர் தான் வெள்ளக்கார ஆட்சி காலத்துல இருந்து தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா பசுமணன் முத்திரானங்க தேவர் அவர்கள் ராஜபாளையத்தில் விவசாயிகளுக்காக மாநாடு நடத்துறாரு அந்த மாநாட்டுல ஜமீன்தார்களுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றாரு அப்படிப்பட்ட உன்னத மனிதர் ஐயா பசுமணம் முத்திரமிங்க தேவர் அன்னைக்கு இருந்த ஈவ ராமசாமி இது போன்ற செயல்களை ஈடுபட்டாரா கேட்டா கிடையாது அது மட்டும் கிடையாது அன்றைக்கு பஞ்சா அலை எனக்கூடிய காட்டன் மில்ல லேபர்லாம் இருந்தாங்க உழைப்பாளிகள் இருந்தாங்க அவங்களுக்காக லேபர் யூனியன் ஃபார்ம் பண்ணனது ஐயா பசுமணம் முத்துராமிங்க தேவர் விவசாயிகளுக்காகவும் குரல் கொடுத்திருக்கா உழைக்கும் வர்க்கத்துக்காகவும் குரல் கொடுத்தவர் ஐயா பசுமணம் முத்துராவலிங்க தேவர் வைக்கம் வீரன் ஈவே ராமசாமி ஆலய நுழைவு போராட்டத்தை புடுங்கியவர் ஐயா ஈவே ராமசாமி இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பொய்யான பரப்பரை பண்ணுவாங்க ஈவே ராமசாமி எங்கேயாவது தமிழகத்தில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினாரன்னு கேளுங்க வரலாறே இருக்காது ஆனா தமிழகத்தில் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அதை நடத்தி காட்டினார் அன்னைக்கு இருந்த சாதி இந்துக்கள் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் கிட்ட வந்து சொல்றாங்க உயர் அர்ஜுன மக்கள்லாம் யாரும் கோவிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் தெரியுமா சொல்றாரு இரவின் படிப்பில மேல் ஜாதி கீழ் ஜாதி கிடையாது இந்து மதத்துல எல்லாருமே ஒரே சாதி தான் நான் கோவிலுக்குள்ள கூட்டு போவேன் முடிஞ்சா தடுத்து பாருங்களான்னு சொல்லி எல்லா சமுதாய மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் முதற்கொண்டு உள்ள கூட்டு போய் புரட்சி பண்ணவர் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் வைத்தியராதையர் இந்த வரலாறு இங்க இருக்கக்கூடிய பாட புத்தகத்துல இருக்கான்னு கேட்டால் கிடையாது திட்டமிட்டே இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இதை அழிச்சிருக்காங்க அதே வெள்ளக்கார ஆட்சி காலத்துல பரம்பரை சட்டம்னு ஒரு இருந்துச்சு அந்த குற்ற பரம்பரை சட்டத்துக்கு உட்பட்ட சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்களோட கட்டவர்கள் ரேகையை கொண்டு போய் வைக்கணும் கட்டவர்கள் ஒன்னு இருந்தால்தானே ரேகை வைக்க சொல்றேன் கட்டவரல வெட்டி வீசுங்களான்னு சொல்லி புரட்சி செஞ்சவர் ஐயா பசும்திங்க தேவர் எத்தனை அளவுக்கு புரட்சி பண்ணியிருக்காரு அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மாகாண தேர்தல் நடக்குது ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டி போடுறாரு அவரை எடுத்து நிற்கிறது ராமநாதபுரம் சேது மன்னர்கள் நீதி கட்சி சார்பா நிக்கிறாங்க சேது மன்னர்களுக்கு ஆதரவா ஐயா பசுமணன் முத்துராமலிங்க தேவருடைய அப்பா உக்கரவாணி தேவரும் இருக்கிறாரு அதையும் மீறி பசுமணன் முத்துராமலிங்க தேவர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு மக்களோட செல்வாக்கு அந்த காலகட்டத்துல ஐயா பசுமன் உத்தரவாதம் பெற்றிருப்பாரு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்களேன் நீதி கட்சி யாரோட கட்சி தெரியுமா திமுக முன்னோடி திகான்னு சொல்லுவோம் திக ஒரு முன்னோடி இருக்காங்களா அதுதான் நீதி கட்சி அந்த நீதி கட்சி சார்பா நின்றவர் தான் சேது மன்னர் அந்த சேது மன்னரை தோக்கடிக்க கிடையாது நீதி கட்சி தோக்கடிச்சாரு அதுதான் பசுமன் முத்துராமலிங்க தேவரோட வரலாறு இத்தகைய வரலாறுக்கு சொந்தக்காரர் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் அது மட்டும் கிடையாது நடுநடுங்க வைத்தவர் ஹிட்லர் அந்த ஹிட்லரோட சரிக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சந்திர போஸ் கூட சரிக்கு சமமா பேசி இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு இங்க இருந்து தென்னகத்திலிருந்து பல ஆட்களை அனுப்பி போராட்டத்திற்கு ஏற்படுத்தி சுதந்திரத்துக்காக போராடியவர் பசுமன் முத்துராமிங்க தேவர் இந்த வரலாறு யாராச்சும் சொல்றாங்களா சொல்றதே கிடையாது ஐயா அவர்கள் சொல்லுவாங்க எனக்கு தேசமும் ஒரு கண்ணு தெய்வீகமும் ஒரு கண்ணு எனக்கு இந்திய தேசமும் ஒரு கண்ணாக இருக்கு என்னோட இறைவனும் ஒண்ணுதான் ரெண்டுத்தும் விமர்சனம் பண்ணாலும் நான் அங்க வந்து குரல் கொடுப்பேன்னு சொல்லுவாரு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு அதுதான் வழியே அது மட்டும் கிடையாது ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்த பொது தேர்தல்ல ஐயா அவர்கள் யார் சார்பாத்திரமும் போட்டி போடுறாரு காங்கிரஸ் கட்சி சார்பா கிடையாது காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து பார்வர்ட் பிளாக் அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர கட்சி சார்பாக போட்டி போடுறாரு அன்னைக்கு எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறாரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறாரு ரெண்டுத்திலையும் ஜெயிச்சிட்டு எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணி பார்லிமெண்ட்டுக்குள்ள போறாரு ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் அத்தகைய வரலாறுக்கு சொந்தக்காரர் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை ஜாதியோட தலைவர் ஜாதி கட்சி தலைவர் மாதிரி சொல்றாங்கல்ல ஃபார்வர்ட் பிளாக் எனக்கூடிய தேசிய கட்சியின் துணை தலைவர் தமிழகத்தோட ஐயா பசு மூத்திராமலைக்கு தேவர் இந்த வரலாறு யாராச்சும் சொல்றாங்களா சொல்லவே மாட்டாங்க ஐயா அவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு கிராமம் சொந்தமா இருக்கு அந்த முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் சாகும் பொழுது ஏழை ஏழை மக்களுக்கு பட்டியல் சாதி மக்களுக்கு எழுதி வச்சு செத்து போனாரு ஐயா பசுமன் முத்ராமலிங்க தேவர் சாகும் போது கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சுட்டு போல இங்க இருக்கூடிய திராவிட கட்சிக்காரங்க மாதிரி அப்படிப்பட்ட உன்னத மகன் ஐயா முத்ராமலிங்க தேவர் அது மட்டும் கிடையாது ஐயா அவர்கள் ஏன் மீசை இல்லாம இருக்காருன்னு நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் அவரோட மீசையை பார்த்து ஆசைப்பட்டுட்டாங்க அதனால இந்த மீசை இருந்தாலும் பெண்கள் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மீசையை எடுத்தவர் உன்னத மகான் ஐயா பசுமன் புத்திரிங்க தேவர் இதுவும் நம்ம பாட புகத்தில வர்றது கிடையாது யாரோட வரலாறோ வருது பெண்களை அறுபது வயசுக்கு மேல சின்ன வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணவங்களோட வரலாறு வருது பெண்கள் என்னோட மீசையை பார்த்து ஆசைப்பட்டாங்க ஒரே காரணத்துக்காக மீசையை எடுத்தவரோட வரலாறு நம்ம பாட புத்தகத்துல வரல அப்படி வந்தாலும் ஒரு ஜாலியை தலைவர் இந்த கட்சிகள் இருக்குன்னு கா முத்துராமலிங்க தேவரோட லட்சியம் இல்லாத ஆட்சி அமைக்கணும் இன்னைக்கு மோடி அவர்கள் என்ன சொல்றாரு காங்கிரஸ் இல்லாத பாரதம் உருவாக்கணும் அதை இன்னைக்கு மோடி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு அதை அன்னைக்கு வைத்து வைத்தவர் ஐயா பசுமணி முத்துராமலிங்க தேவர் அதை இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கிறவர் ஐயா மோடி அவர்கள் வீர சாவர்கர் முத்துராமலிங்க தேவரை பார்த்து தென்னகத்து திலகர் என்று சொல்லிருக்கிறார் அப்படின்னா பாஜக காரங்க நாமதான் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவரோட வரலாறு உலகமெங்கும் கொண்டு போகணும் அன்னைக்கு இருந்த காங்கிரசும் திமுகவும் ஐயா மாதிரி ஏகப்பட்ட பணிகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க குறிப்பா சொல்ல போனோம்னா தியாகி இம்மான்வேல் சேகரனோட கொலை வழக்குல ஐயாவை போலியாக சித்தரைச்சு திருச்சி ஜெயில வச்சிருந்தாங்க அதற்கு பிறகு ஐயா அவர்கள் நிரபரா நிரூபிச் வெளியில வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஐயா அவர்கள் இறையடி சேர்றாரு சேர்ந்தாலும் இன்னைக்கு ராமநாதபுரத்துல ஐயாவோட கோவில் இருக்கு நினைவிடம் கிடையாது ராமநாதபுரத்தில் பசுமணில் இருப்பது ஐயாவின் கோவில் அங்க இன்னைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் காவடி எடுத்து பால் எடுத்து மொட்டை எடுத்து ஐயாவை சாமியாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க தினக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் இங்கக்கூடிய திராவிட கட்சிக்கும் காங்கிரசுக்கும் ஒரு சவால் கொடுக்கறேனே நீங்க பசுமன் முத்திரங்க தேவரை பற்றி எதிர்த்து பேசி நீங்களால அரசியல் பண்ண முடியுமா அரசியலே பண்ண முடியாது அது மட்டும் கிடையாது அண்ணாதுரையை ஓட வைத்தவர் ஐயா பசுமன் முத்துராணிங்க தேவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல அண்ணாதுரை அவர்கள் மீனாட்சி அம்மனை பார்த்து தவறாக பேசுறாரு அதை பார்த்து கொந்தளித்த ஐயா பசுமன் முத்திரலிங்க தேவர் என்ன தெரியுமா சொல்றாரு தாய் மீனாட்சிக்கு பால்ல அபிஷேகம் நடந்து நீங்க பாத்திருப்பீங்க உன்ன தடவை யாராச்சும் இது போன்ற வார்த்தைகளை பிரயோகம் பண்ணாங்கன்னா ரத்தத்துல அபிஷேகம் நடக்கும்னு அண்ணாதுரைக்கு எச்சரிக்கை விடுத்தவர் ஐயா பசுவன் முத்துராணிங்க தேவர் இந்த வரலாறை இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் திட்டமிட்டு அழிச்சிகிட்டு இருக்காங்க இதை யாராச்சும் சொல்றதுக்கு நாதி கிடையாது இன்னைக்கு ராமநாதபுரத்துல இருக்க கூடிய பஸ் ஸ்டாண்டுக்கு அஞ்சகம் பெற்ற குஞ்சகம் கருணாநிதி ஊழல் பேர் வழி கருணாநிதியோட பேரை வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கிறாங்க ஏன் ஐயா பசுபான் உத்திரானங்க தேவரோட பேரை வைக்க கூடாதா அதையே யாரும் கேட்டு போராட்டம் பண்ண எனக்கு ஒண்ணும் தெரியல இப்பவும் சொல்லுவேன் ஐயாவின் புகழை நான் கடைசி வரைக்கும் பாடிக்கொண்டிருப்பேன் இன்னொன்னு எனக்கு என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா நான் ஒரு முக்கோலத்த சமுதாயத்திலோ மறவர் சமுதாயத்திலோ பிறக்கல அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஏன் சந்தோஷப்படுறேன்னா நான் அந்த சமுதாயத்தில் பிறந்து ஐயாவின் புகழை நான் பாடிக்கொண்டு இருந்தேன்னா இங்க இருக்கக்கூடிய முட்டாள்களும் திராவிட கட்சிக்காரர்களும் எனக்கு ஜாதியில கூடிய கொட்டையில் தலையிருப்பாங்க மாற்று சமுதாயத்திற்கு பிறந்ததனால என்ன அந்த சாதியத்துக்குள்ள கொண்டு வர முடியாது ஐயா அவர்கள் ஒரு தேசிய தலைவர் ஐயா அவர்கள் இந்திய தேசத்துக்காக போராடிய உன்னத மகன் தெய்வ தெருமகனால் ஐயா பசுமன் முத்துராமயன் தேவர் என்று கடைசி மூச்சர்கள் வரைக்கும் நான் சொல்லுவேன்